KGF தங்கவயல் மக்களே, மத்திய மந்திரியே பந்தலுக்கு வந்து போற ஒரு இடத்த நாயாயா கேன்சல் பண்ணோம். அதனால அது வலுவான ஒரு பந்தல், அதனால அந்த இடத்த நான் கேன்சல் பண்றதுக்கு தயார் இல்லைன்னு இவர் சொன்னார். அதனாலதான் ரெண்டு நாளைக்கு முன்ன கூட உங்களுக்கு வேற அப்ரோச் வந்துச்சு, அதை கேன்சல் பண்ண முடியல. அதனால என்னுடைய வேண்டுகோள், இறந்த பிறகு யாரும் யாருக்கும் இது இல்லை, உங்களுடைய போராட்டம் வலுப்பெறுவதற்கு, அவருடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு இரண்டு நிமிடம் நாம் அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும். இதனால் கூட நிர்வாகத்திற்கு ஒரு அழுத்தம் வரும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பெமல் நான் பர்மனன்ட் ஒர்க்கர்ஸ் இந்த போராட்டத்தில் இருக்கிற அனைவர்களின் சார்பாகவும் பிஜிஎம்எல் நிர்வாகத்திற்கு நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம் என்று கூறி, நேற்று என்னால வர முடியல. நேற்று ஒரு பக்கம் கன்சிலேஷனுடைய முடிவு என்ன அப்படின்றத சொல்றத பத்தி இங்க டிஸ்கஷன். ஆனா அதே மேனேஜ்மெண்ட் உங்க கேஸ்ல உங்களுக்கு சாதகமா ஆர்டர் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு எவ்வளவு முயற்சி எடுத்து, அதுவும் ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு டீம் ஆஃப் லாயர்ஸ கூட்டின்னு வந்து அவங்க வந்து கோர்ட்ல அதுக்காக எல்லா முயற்சிகளையும் அவங்க பண்ணாங்க. அதனால அந்த நேரத்துல என்னால இங்க வர முடியல. எல்லோருடைய மனசும் சஞ்சலமாக்குது. அடுத்து என்ன, நாம வீணா போயிட்டோமா, நம்மளுடைய போராட்டம் வீணா போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தெளிவான மனநிலையில் இல்லாத ஒரு சூழ்நிலை இங்கே சூழ்ந்திருக்கிறது. நீங்கள் தான் வென்றீர்கள் என்பதிலே காலம் உங்களுக்கு உணர்த்தும். நீங்க நினைச்சுக்கிறீங்க நாம ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு. பந்தல் போடுற அன்னைக்கு எப்படி சஞ்சலத்தோடு கலங்கி நின்னு மழையோட நின்னீங்களோ, இன்னைக்கு அதே சஞ்சலத்துல இருக்கிறீங்க, அதே மழை வருது. இந்த மழை நேரத்துல நீங்க தெளிவடையணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். இது இல்லீகல் ஸ்ட்ரைக் இல்ல, இது இல்லீகல் ஸ்ட்ரைக் சொல்லி டிக்ளேர் பண்ண முடியாது.
சோ மேனேஜ்மெண்ட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்த இருபத்தோரு நாள் ஆன பிறகு அப்ப கூட கோர்ட்ல சொல்றாங்க, போய் பேசுங்க, ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? நாங்க ரெடி, ஆனா அவங்க ரெடி இல்ல அப்படின்ற சூழ்நிலை வந்த பிறகு ஒரு ஆர்டர் ஆச்சு. இங்க பர்மிஷன் வாங்கணும், இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். இது ஒரு முறை. இந்த போராட்டத்தினுடைய வலிமையை ஒவ்வொரு தொழிலாளர்களும் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. உங்களுடைய போராட்டங்கள் எத்தனையோ போராட்டங்கள் நடந்திருக்கலாம், ஆனால் இந்த போராட்டம் தேசிய அளவிலே ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய போராட்டம் என்பதை யாராலும் மறுக்க முடியுமா? மத்திய மந்திரி இந்த பந்தலுக்கு வந்து போனது.
ಬರ್ತಾ ಇರೋದು ತಮಗೆ ತುಂಬಾ ಸಂತೋಷ. ತಾವು ಡೆಫಿನೆಟ್ ಆಗಿ ಇದನ್ನ ಸಾಲ್ವ್ ಮಾಡ್ತೀರಿ ಅಂತ ಆಶ್ವಾಸ ನಮಗೆ ಇದೆ. ಯಾಕಂದ್ರೆ ತಮ್ಮ ತಂದೆ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿ ಆಗಿದ್ದಾಗ ಬಿಜೆಪಿ ಎಷ್ಟು ಮಾಡಿದ್ದಾರೆ ಅನ್ನೋದು ಕೂಡ ನಮಗೆ ಇದೆ. ಕಾರ್ಮಿಕರ ಪರವಾಗಿ, ರೈತರ ಪರವಾಗಿ ತಾವು ನಿಲ್ತಾ ಇದ್ದೀರಿ ಅನ್ನೋದರಲ್ಲಿ ಎರಡನೇ ಮಾತಲ್ಲ. ಇಲ್ಲಿ ಏನಂದ್ರೆ, ಆರ್ ಎಲ್ ಸಿ ಮುಂದುಗಡೆ ಮೂರು ತಿಂಗಳಿಂದ ಇಡೀ ಕೆಜಿಎಫ್ ಕೋರ್ಟ್ ನಲ್ಲಿ ನ್ಯಾಯಾಧೀಶರು ಡೈರೆಕ್ಷನ್ ಮಾಡಿದ್ರು ಕೂಡ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಒಂದು ನಾಮಕಾವಾಸಿ ಕೂಡ ಅಟ್ಲೀಸ್ಟ್ ಪ್ರೆಸೆಂಟ್ ಆಗಿ what is their grievance ಅಂತ ಕೇಳೋದಕ್ಕೆ ಸಿದ್ಧತೆ ಇಲ್ಲ ಸರ್. ತಮ್ಮ ಮಾತ್- ಮಾತಿನ ಮೇಲೆ ನಮಗೆ ಬೆಲೆ ಇದೆ. ನಿಮ್ಮ ಮಾತಿನ ಮೇಲೆ ನಾವು ಸ್ಟ್ರೈಕ್ ಕಾಲ್ ಫಾರ್ ಮಾಡಬಹುದು. ಬಟ್ ಅವರು not even one sitting ಕೂಡ ಆರ್ ಎಲ್ ಸಿ ಹತ್ರ ಬಂದಿಲ್ಲ. ತಾವು ನಾವು ಇಲ್ಲ, ನಾವು ಚರ್ಚೆ ಮಾಡ್ತೀವಿ, ನಮ್ಮ ಮಾತಿಗೆ ನಾವು ಬೆಲೆ ಕೊಡ್ತೀವಿ, ಸಾಲಿಡಾರಿಟಿ ಕಮಿಟಿ ಡಿಸಿಷನ್ ತಗೋತೀವಿ. ನಿಮಗೆ ವಿರೋಧವಾಗಿ ನಾವು ಯಾವತ್ತೂ ಕೂಡ ನಡೆಯೋದಿಲ್ಲ. ಈ ಇಶ್ಯೂ ತಮ್ಮಿಂದಾನೇ ಸಾಲ್ವ್ ಆಗಬೇಕು. ಇದೇ ಜಾಗದಲ್ಲಿ ತಾವೇ ಬಂದು ಅನೌನ್ಸ್ ಮಾಡ್ತೀರಾ, ಕೆಜಿಎಫ್ ಜನ ಯಾವ ಚಿನ್ನದ ಜನ ನಿಮಗೆ ದೂರ ಆಗುತ್ತೆ. ಆದ್ರಿಂದ ನಾವು ವಿರೋಧವಾಗಿ ಸ್ಟ್ರೈಕ್ ಕಂಟಿನ್ಯೂ ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ ತಮಗೆ ಹೇಳ್ತಾ ಇಲ್ಲ. ನಾವು ಕೂಡ ಕೂತ್ಕೊಂಡು ಈ ಜನರು, ಇಡೀ ಕೆಜಿಎಫ್ ಜನರು, ಇಡೀ ಕೋಲಾರ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ಇರುವಂತ ಹಲವು ಜನ ನಮಗೆ ಬಂದು ಆಶ್ವಾಸ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ನಾವೇನೋ ತಾವು ಬಂದಿದ್ದೀರಿ, ಒಪ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಟ್ಟಿವಿ ಅಂತ ನಾಳೆ ನಮ್ಗೆ ಏನಾದ್ರೂ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಬಂದ್ರೆ ಅವರು ಬರೋದಿಲ್ಲ. ಆದ್ರಿಂದ ನಾವು ಕೂತು ಮಾತಾಡಿ ಚರ್ಚೆ ಮಾಡ್ತೀವಿ. ಡೆಫಿನೆಟ್ ಆಗಿ ತಾವು ಹೇಳಿದಂಗೆ ನಾವೆಲ್ಲಾ ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ಸ್ ಕೊಡ್ತೀವಿ, ತಮ್ಮ ಜೊತೆಯಲ್ಲಿ ಬರ್ತೀವಿ ಸರ್. ಇದನ್ನ ತಾವು ತಪ್ಪು ತಿಳ್ಕೋಬಾರ್ದು. ನಾವು ಸರಿಯಾದ ತೀರ್ಮಾನ ತಗೊಳ್ತೀವಿ, ನಿಮ್ಮ ಮಾತಿಗೆ ಬೆಲೆ ಕೊಡ್ತೀವಿ ಅಂತ ಇವರ ಪರವಾಗಿ ನಾನು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ನನ್ನ ಹೆಸರು ಜ್ಯೋತಿ ಬಾಸು, ಅಡ್ವೊಕೇಟ್.
இன்னைக்கு கே கோலார் மாவட்டத்தினுடைய எம்பி ராஜ்நாத் சிங் அவர்களை பார்த்து நேரடியா இது மீது நீங்க முடிவெடுங்கன்னு சொல்லிட்டு பேசுறாங்களே, இதுக்கு வேலை இல்லையா? கேஜிஎஃப் எம்எல்ஏ நேரா போய் உக்காந்து பேசி இன்னைக்கு அதன் மீது நீங்க ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்றாங்களே, இது போராட்டத்தினுடைய அழுத்தம் இல்லையா?
இத்தனை முயற்சிகளுக்கு மேலே தங்கவயல்ல சுமார் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தங்கவயலே திரண்டு உங்க பந்தலில வந்து இன்னைக்கு தங்கவயலில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் கூட புரிந்து கொண்டு பிஜிஎம்எல் போராட்டம் தான் உங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு நீங்க அவஸ்தப்பட்டு அவதிப்பட்டு இருக்கக்கூடிய இந்த போராட்டங்கள் ஒவ்வொருத்தரும் பேசுறாங்க. தோழர் திவாகரும் தோழர் சாந்தும் ட்ரெயின்ல பிரச்சாரம் பண்ண விதம் பாட்ட முப்பாட்டன் தோழர்கள் தங்கவயல் தொழிலாளர் போராட்டத்திற்காக ஒரு பிரச்சார இயக்கத்தை பிரச்சாரம் பண்ண மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க.
ನೀವು you are the representative of the K G F. ರಾಜ್ಯದಲ್ಲಿರುವುದು ಕಾಂಗ್ರೆಸ್ ಸರ್ಕಾರ. ಈ ರಾಜ್ಯದ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ನಿಮ್ಮ ಪಕ್ಷದ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ. ಈ ಜಿಲ್ಲೆಯಲ್ಲಿ ಮೆಜಾರಿಟಿ ಎಂ ಎಲ್ ಎಗಳಿರುವುದು ಕಾಂಗ್ರೆಸ್ ಎಂ ಎಲ್ ಎಸ್. ನಮ್ಮ ಊರಿನಲ್ಲಿ ನಮ್ಮವರು ಗೆದ್ದಿದ್ದರೆ, ನಮ್ಮ ಎಂ ಎಲ್ ಎಗಳಿದ್ದಿದ್ರೆ, they will challenge in front of the main gate. ಈ ತರ ಓಡ್ ಹೋಗ್ತಾ ಇದ್ರ? ನಮ್ಮ ಊರಿನವರು ಗೆದ್ದಿದ್ರೆ ಬೀಯಿಂಗ್ ಕಮ್ಯುನಿಸ್ಟ್ ನಾನು ಆ ತರ ಹೇಳಬಾರ್ದು. ಇದು ನಮ್ಮ ಹೊಟ್ಟೆ ಉರಿ. ನಮ್ಮ ಮಣ್ಣಲ್ಲಿ ಕೆಜಿಎಫ್ ಚಿನ್ನದ ಗಣಿ, ಇಡೀ ವಿಶ್ವಕ್ಕೆ ಚಿನ್ನ ಕೊಟ್ಟಂತವರು. ಇವರ ತಂದೆ ತಾಯಿ, ಇವರ ತಂದೆ ಮುತ್ತಾತ ಅವರೆಲ್ಲ ಗಣಿ ಒಳಗೆ ಹೋದರೆ ಮೇಲೆ ಬರ್ತಾರಾ?
மாடு கதை உனக்கு தெரியும். தனித்தனியா மாடு பிரிஞ்ச போது சிங்கம் எப்படி மாடை வேட்டையாடியதுன்றது சின்ன வயசுல நாம படிச்ச கதை. நிர்வாகம் பல்வேறு விதங்களிலே தந்திரங்களை பயன்படுத்துவார்கள். நிர்வாகம் பயந்திருக்கிறது. நிர்வாகம் உங்களிடம் கண்டிப்பாக ஒரு சரியான பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வு காணுவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. இதற்கு காரணம் இது அரசியல் ரீதியாக சமூக போராட்டமாக தங்கவயலே ஒன்று திரண்டு அனைத்து அமைப்பினரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எல்லாம் ஒன்று திரண்டு இது மக்கள் போராட்டமாக, இது மண்ணின் போராட்டமாக உருவெடுத்ததனுடைய விளைவு இது. நிர்வாகம் இன்றைக்கு உங்கள் பிரச்சனையை நாங்கள் பேசி தீர்த்துக் கொள்ளுவோம் என்கின்ற அளவுக்கு இறங்கி வருகிறார்கள், இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உனக்கு வெற்றியா தோல்வியா? நீ சோர்ந்து விடக்கூடாது. உனக்கு சங்கம் இருக்கிறது, நீங்கள் அதிலே உறுப்பினராக இருக்கிறீர்கள். முடிவுகளை எடுக்கின்ற போது பிளவுபடாமல் ஒன்றுபட்ட ஒரு முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும்.
நீ- அந்த இப்போ கன்சிலேஷன் ப்ரொசீடிங் இருக்கும்போது நீங்க சொல்றாரு, கோர்ட்ல நாளைக்கு கேஸ் போட்டுருவான், கோர்ட்டு அது போட்டுட்டா நம்ம என்ன பண்றது? லீகலா அந்த ஆப்ஷன் கூட இருக்குது, நாம இல்லைன்னு சொல்ல முடியாது. கன்சிலேஷன் ப்ரொசீடிங்ஸ் இருக்கும்போது இந்த மாதிரி சட்ட சிக்கல் சூழ்நிலைகளை நிர்வாகம் உருவாக்குற ஒரு நிலை இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் இங்க என்ன வைக்கிறேன்னு சொன்னா, தங்க வயலில ஒரு குழப்பம் ஏற்பட்டு இருக்கிறது. இவர்கள் உண்ணாவிரதம் என்று சொன்னார்கள். ஏன் உண்ணாவிரதம் உட்காரல? ஏன்னா நீ மெசேஜ் அவங்களுக்கு கொடுக்கல. ராலின்னு சொன்னாங்க, ஏன் ராலியை இவங்க நடத்தல அப்படின்ற ஒரு நிலை இன்னைக்கு இருக்குது. நான் கூட எங்க போயிருக்கிற ஒரு அம்மா வந்து, நான் வரம்பா அந்த போராட்டத்துக்கு, நான் வரேன் அந்த முப்பதாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது சொல்றாங்க. அப்போ உங்களுடைய பிரச்சனை மக்களை போய் சேர்ந்திருக்கிறது. அந்த மக்களுக்கு நீ என்ன சொல்ல கட- என்ன பண்ற? மக்கள் மத்தியில இன்னைக்கு தங்கவயல்ல நீ உன் இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு முடிவு பண்ணின்னு நீ எடுத்தேன்னு சொன்னா, நாளைக்கு இந்த தங்கவயல் மக்கள் உங்கள் பின் அணிதிரண்டு வருவார்களா? அவர்கள் உங்கள் பின் அணிதிரண்டு வர வேண்டுமானால் நம்மளுடைய நிலைப்பாட்டை சரியான முறையிலே எடுக்க வேண்டிய கட்டங்கள் இருக்கிறது. அதனால இந்த இடத்துல ஒரு பிளவுபட்ட ஒரு முடிவை எடுக்க கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.